ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு பிள்ளை, உன் கஷ்ட காலங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு இப்போ நீ சந்தோஷமா சுகமா வாழும்படி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த varahi அம்மா உருவாக்கி தரப்போறேன். உன் வீட்டில் செல்வம் பெருகி நீ மகிழ்ச்சியா சந்தோஷமா சிறப்பாக வாழும்படி அதிர்ஷ்டத்தை உனக்கானதாக உன் கைகளில் சேர்க்க வந்துட்டேன் என் செல்லமே. இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடச்சு உன் வாழ்க்கைக்கு தேவையான வாய்ப்புகளை உன் கண்களில் காட்டி போராடக்கூடிய உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்படி இந்த varahi அம்மா செய்ய போகிறேன். அடங்காத மனசோட அனைத்தையும் எதிர்கொள்ள தைரியமாக நீ இருந்தீனா அசாத்தியமான விஷயங்கள் கூட சாத்தியமாக நடந்து முடியும் என் செல்லமே. எந்த விதத்திலும் நீ தோத்து போயிடாம எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக உருவாக்கி தர இந்த varahi அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன முயற்சிக்கும் சேர்த்து நான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரப்போறேன். நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உன்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் செல்லமே. வாழ்க்கை எத்தனை முறை உன்னை சோதித்தாலும், உன் மனசு உடையும்படி நோகும்படி விஷயங்களை செஞ்சாலும் அத்தனையையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த varahi அம்மா என்னுடைய பொறுப்பு. இன்னைக்கு நீ சாதாரணமாக நினச்சி செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் தான் நாளைக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. நீ எடுத்து வைக்கிற அடி சரியாக இருக்கும் பட்சத்தில், நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக உனக்கான முன்னேற்றம் கிடைச்சே தீரும். நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் மூலமாக தான் உன் வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகள் உருவாகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் முயற்சிக்கெல்லாம் சேர்த்து இந்த varahi அம்மா நானே உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதையும் நடத்தி தர்றேன். இங்கே தான் போகிறோம், இதை தான் செய்ய போகிறோன்ற முடிவு தெரிஞ்ச பிறகு உன் வாழ்க்கையில் உன்னுடைய பாதை சுலபமாகவே இருக்கும் என் செல்லமே. உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் இலக்கில் நீ வெற்றி பெறுவதற்கு இந்த varahi அம்மா உனக்கு வழிகாட்டுறேன். தடைகள் எத்தனை வந்தாலும் அதை உடைத்தெறிந்து தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுக்க இந்த varahi அம்மா நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச நல்ல அனுபவங்களை வச்சு நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. சிக்கலும் சிரமங்களும் வரும்போது அதை சிரிச்சே சமாளிக்க கற்றுக்கிட்டினா வெற்றி மிக அருகில் உன்னை தேடி வந்துடும் என் செல்லமே.
ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை உருவாக்கிக்கிட்டு எந்த சந்தேகமும் இல்லாம என்னால முடியுன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. யாராவது வந்து உன்னால முடியாது, உனக்கு இது சரி வராதுன்னு சொன்னா நீ அதை கண்டுக்கவோ கவனிக்கவோ வேண்டாம். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வராகியம்மா நிச்சயம் அதற்குரிய பலனை கொடுத்தே தீருவேன். தோல்வி வந்துருச்சுன்னா துவண்டு போய் அங்கேயே நின்றுடாதே. அதை ஒரு புது பாடமாக எடுத்துக்கிட்டு வெற்றி பெற்றே தீர்வேன்னு வாழ்க்கையில ஜெயிக்க தயாராய்க்கோ என் செல்லமே. யாருமே உன்னை நம்பலேனாலும் நீ உன்னை நம்புனினா உன் வாழ்க்கை பயணத்தை நான் வெற்றி பயணமாக மாற்றி காட்டுவேன். கனவு காண்பது எளிது, அதை நனவாக்குவதற்கு துணிச்சல் வேணும். நீ எண்ணுகிற ஒவ்வொரு கனவையும் நனவாக்கி உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுத்து உனக்கான நல்ல மாற்றத்தையும் இந்த வராகியம்மா உருவாக்கி தர்றேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். உன் இலக்கில் நீ வெற்றி பெறுவதற்கும் உன் வாழ்க்கையை நீ ஜெயிப்பதற்கும் இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்ட போறேன். வாழ்க்கைங்கிற பயணத்துல நீ எதிர்பார்க்குற அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நீயே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டீன்னா உன் வாழ்க்கை மகிழ்ச்சி வாழ்க்கையாக இருக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில பிரச்சனை வரும்போதும் கஷ்டங்கள் வரும்போதும் நீ தைரியமா இருந்தீனா அந்த தைரியமே நிச்சயம் உன்னை காப்பாற்றும். தோல்வி வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சுன்னு ஐயோன்னு பயந்து நம்பிக்கையை விட்டுட்டு கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த வராகி அம்மா நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உன் இலக்கை நோக்கி நீ செல்லும்போது, உன் லட்சியத்தில் நீ உறுதியாக இருக்கும்போது தடைகள் அனைத்தும் தானாக விலகி போகும். நம்பிக்கையோடு நல்லதை செய்ய நினைக்கும் உனக்காகவே உன் முயற்சிகளிலெல்லாம் வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நேற்று நடந்த விஷயத்தை நினச்சி இன்னைக்கு நீ வருத்தப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை தாண்டி தாண்டி அடுத்து நீ என்ன செய்யணுமோ அதை சரியாக செஞ்சுக்கிட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோ. ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக உன் வாய்ப்புகளை உன் கண்களில் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்லமே. நீ ஜெயிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கும் உன் பண தேவைகளெல்லாம் நிறைவு பெற்று நீ மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கும் இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். தோல்வி வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய துணிவும் திறமையும் உனக்குள்ள இருக்கு.
வாழ்க்கை போராட்டமாகவே இருந்தாலும் அதில் நீ வீரனாக இருந்து போராடி ஜெயிக்க முடியும். சோர்வு வரும்போது அதை பார்த்து சந்தோஷமா சிரிச்சு சமாளிக்க முயற்சி செஞ்சினா வாழ்க்கை உனக்கானதாக நிச்சயம் மாறும். இந்த வராகியம்மா நானும் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ கஷ்டப்படும்படியோ துன்பப்படும்படியோ நான் விட்டுட மாட்டேன். நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருக்கும்படி நான் செய்ய போறேன். வெற்றி யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைக்காது என் செல்லமே. விடாமுயற்சியோடு நீ இருக்கும் வரையிலும் வெற்றி ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போகாது. நம்பிக்கையை உனக்கான சக்தியா வச்சுக்கிட்டு நீ முயற்சி செய்யும் போது என் அருளால அனைத்தும் சாத்தியமாகும். நான் எழுதாம எதுவும் உன் வாழ்க்கையில நடக்காது. நான் எழுதி வச்சது போலதான் உன் வாழ்க்கையில எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதன்படி கூடிய சீக்கிரமே இந்த வராகி அம்மா உன் விருப்பத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுத்துட்றேன். முயற்சி மட்டும்தான் உன்னுடையது, முடிவு என்னுடையதுன்றதை மறக்காத. நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சினா எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நான் முடிச்சு வச்சு காட்டுவேன் என் செல்லமே. என் அருளால் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக்கி உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி ஆசைகளை நிறைவேற்றி நல்லபடியா வாழ வைக்கிறேன். தேவையில்லாம நீயாகவே எதிர்மறை சிந்தனைகளை உனக்குள்ள வளர்த்துக்கிட்டு கவலைப்படாத, கஷ்டப்படாத. எப்போதும் தெளிவாக சிந்தனை செய். அமைதியாக அமர்ந்து என் கூட பேசு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். தூக்கி வைப்பதும் நான் தான், உன்னை தூக்கி சுமப்பதும் நான் தான். நம்பிக்கையோடு இருந்தாலே உனக்கு நல்ல நிழலாக நான் இருப்பேன். வாழ்க்கையில பிரச்சனையே வரக்கூடாதுன்னு கேட்காம பிரச்சனையை தாண்டி சமாளித்து கடந்து வருவதற்கான வழியை தேடு. கண்டிப்பா எந்த அளவுக்கு நீ பிரச்சனையை சந்திக்கிறியோ அந்த அளவுக்கு சக்திசாலியா, புத்திசாலியா, திறமசாலியா நீ மாறுவாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில என்றைக்கும் எந்த குறையும் இல்லாம நீ நல்லபடியா நிறைவாக நிம்மதியாக வாழ்வதற்கு நான் அருளாசிகளை வழங்க போறேன். நீ நினைச்சதெல்லாம் எந்த தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். நீ விரும்பியது கிடைக்கலன்னு சொல்லி கவலைப்படாத. உனக்கு எது பிடிக்குமோ, உனக்கு எது வேணுமோ அதை உன் கைகளில் கொடுத்து வெற்றியை உண்டாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி தர்றேன். அஞ்சாத மனம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு நல் வழிகளை காட்டி தளராத உள்ளத்திற்கு ஏற்றாற் போல வெற்றியையும் உன் கைகளில் கொடுப்பேன். முயற்சி செய்கிறவங்க யாரும் ஒருபோதும் தோத்து போக மாட்டாங்க.
இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கிறதாலேயே தடைகளும் தடங்கல்களும் உனக்கான நல்ல பாதையாக மாறிப்போகும். தோல்வி வந்துருச்சுன்னா உடஞ்சு போகாதே என் செல்லமே. தோல்வியை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கான வழிகளை இந்த வராகி அம்மா நான் உனக்கு காட்டுறேன். நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி கிடைக்கும்படி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். வாழ்க்கைங்கிற யுத்தத்தில் நீ வெற்றி பெறுவதற்கு ஏற்றாற் போல நல்வழிகளை நானே உனக்கு காட்டுறேன் என் செல்லமே. இந்த உலகம் உன்னை சாதாரணமான ஆளாக பார்க்கலாம். ஆனால் நீ யாரு, எவ்வளோ பெரிய அறிவாளி, புத்திசாலி, அதிர்ஷ்டசாலின்னு இந்த வராகி அம்மா எனக்கு தெரியும். யாருக்கும் தெரியாமல் நீ படுற கஷ்டமும் உன் உழைப்பையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் கணக்கு வச்சிருக்க நான் என்னை சரணடைந்த உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகளை கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கை இப்போ திசை மாறப்போகுது. தோல்வியை தாண்டி எல்லா விஷயங்களையும் நீ வெற்றியாக எதிர்கொள்ளும்படி இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். உனக்கு உண்மையான துணையாக நான் இருந்து உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில் நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். இந்த வராகி அம்மா மீது பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்க உனக்காக எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தையும் நான் கொடுத்துட்றேன். இந்த உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் நீ என்னை நம்பும்போது தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைப்பேன். எப்போதும் உன் மனசுல பயங்கிற ஒன்னையே நீ வச்சுக்க வேண்டாம். வாழ்க்கை உனக்கு எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கேன் என் செல்லமே. நம்பிக்கையும் பொறுமையும் உழைப்பும் நல்ல எண்ணமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு என் அருளால வெற்றி நிச்சயம் கிடைச்சே தீரும். மனசை மட்டும் சுத்தமாக வச்சுக்கோ. இனி எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அருளால அனைத்தையும் உனக்கு சிறப்பாக்கி உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் தடையும் துன்பமும் துக்கமும் துயரமும் வராத அளவுக்கு அனைத்தையும் சரி செஞ்சு என் அருளால் வெற்றிகளை கொடுக்க போகிறேன். என்னை நம்பும் உனக்கு இனி எல்லாமுமாக நான் இருக்க போகிறேன். நீயும் தைரியமாக பேசிக்கிட்டு நேர்மையாக நடந்துக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும்படியும் இந்த வராகி அம்மா நானே செய்வேன் செல்லமே.
என்னையும் என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் நம்பக்கூடிய நீ வாழ்க்கையில வேக வேகமா உற்சாகத்தோடு முன்னேற தயாராகு. உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி தோல்விகளையெல்லாம் தகர்த்தெறிந்து வெற்றிகளை கொடுக்க இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி எந்த விஷயமும் உனக்கு வீழ்ச்சியாகவோ தோல்வியாகவோ வந்து சேராது. உனக்கு துணையாக, ஆறுதலாக, ஆதரவாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க போறேன். நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் என்னால் முடியாதுன்னு சொல்லாம நான் இதை முடிக்கிறேன்ற நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராகு. நீ பிறந்ததே ஜெயிக்கிறதுக்கு தான்றதை மறந்துடாத. உன் வாழ்வில் இருக்கும் போராட்டங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கை உனக்கு சுமையாக தோணும் நேரத்தில் எல்லாம் இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கோ. சுமையையும் கவலையையும் கஷ்டத்தையும் போக்கி உனக்கான துணிச்சலை கொடுத்து உன் வாழ்க்கைய நல்லபடியாக ஆக்கி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய உழைப்புக்கான பலன் உனக்கு தாமதமாக கிடைச்சாலும் ஒருபோதும் அது வீணா போகாது. உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் பொறுமைக்கும் முயற்சிக்கும் சேர்த்து இந்த வராகியம்மா உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். உன் கண்ணீரை தொடச்சி கவலையை போக்கி கம்பீரமான வெற்றிகளை உன் கைகளை ஒப்படைப்பேன். என்னை நம்பி என்னை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கும்போது உன்னை நோக்கி நான் பல அடிகளை எடுத்து வச்சு உன் வாழ்க்கைய வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுவேன். நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காகவும் பயப்படாதே. உன் தோல்வியை தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். என்னால் முடியாதுன்னு நீ யோசிக்கும் போதெல்லாம் இந்த வராகி அம்மாவை மனசில் நினச்சிக்கோ. ஏன்னா உன்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை. அதையும் தாண்டி உன் கூட நான் இருக்கும்போது முடியாததையும் முடிச்சு கொடுக்கக்கூடிய வல்லமை உனக்கு வந்துவிடும் அல்லவா? முடியாதுன்னு நீ நினைக்கும் போதெல்லாம் உன் மனசுக்குள்ள பயம் வந்து எதிரியாக ஒட்டிக்குது. அதனால முடியாதுன்றதை தூக்கி எறிஞ்சிட்டு முடியுன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகியம்மா நான் செஞ்சு தர்றேன். உன் கனவுகள் பெருசாக இருக்கும்போது சோதனைகளும் பெருசாகவே இருக்கும். நம்பிக்கையை மட்டும் உறுதியாக வச்சுக்கிட்டீன்னா கண்டிப்பாக வெற்றி மிகப்பெரிய அளவில் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். இந்த உலகம் உன்னை மதிக்கலன்னு மட்டும் நீ நினைக்காத. நீ மதிக்கப்பட வேண்டிய நேரத்தை நான் உனக்காக சரியாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் பேரும் புகழும் பெருமையும் கிடைச்சு மதிப்பும் மரியாதையும் கொண்ட அழகான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
இந்த உலகமே உன்னை சந்தேகமாக பார்த்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம ஜெயிச்சு காட்டுறதுக்கான முயற்சிகளை செய்ய பழகு. யார் உன்னை நம்பினாலும் நம்பாட்டியும் நீ ஜெயிப்பன்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் மனசையும் உன் பக்தியையும் என்கிட்ட கொடுத்த உனக்காகவே உன் வாழ்க்கையில நான் வெற்றிகளை கொடுத்துட்றேன். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. நேரமும் காலமும் உனக்கு சாதகமாக மாறும்படியும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செஞ்சு காட்டுறேன். உன் வாழ்க்கையில வெற்றியை மிகப்பெரியதாக உன் கைகளை ஒப்படைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்குறேன். என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் பயத்தை வெட்டி எறிஞ்சு உனக்கான தைரியத்தை உன் மனசுக்குள்ள நான் ஊத்திடுறேன். நீ கீழே விழுந்தாலும் மறுபடியும் தைரியமா எந்திரிச்சு நிற்க சொல்லி உன் பாதையில நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி வாழ வைக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில சோதனைகள் அதிகமாக இருக்கலாம், தோல்விகள் உன்னை தொடர்ந்து வந்திருக்கலாம். ஆனால் என்ன மனசுல நினச்சிக்கிட்டீன்னா அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பேன். கஷ்டம் வந்தா அதுக்காக பயப்படாதே. கஷ்டங்களை எல்லாம் தாண்டி அடுத்தடுத்து நீ முன்னேறதுக்கான வெற்றிக்கான வழியை இந்த வராகியம்மா நிச்சயம் உனக்கு காட்டுவேன்.